பக்கவாதத்தால் மாரடைப்பு மற்றும் மூளை தாக்குதல் ஏற்படும் அபாயம் உள்ளது. திருச்சியில் சிறப்பு மூளை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் ஜோஸ் ஜோஸ்பர் பேட்டி. திருச்சியில் உள்ள காவேரி மருத்துவமனையில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான சிறப்பான முறையில் சிகிச்சை வழங்கப்பட்ட நிலையில், பக்கவாத சிகிச்சையில் அதன் தரத்தின் அடிப்படையில் உலக பக்கவாத அமைப்பு காவேரி மருத்துவமனைக்கு மதிப்புமிக்க வைர அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான செய்தியாளர் சந்திப்பு இன்று நடைபெற்றது. இச்சந்திப்பில் காவிரி மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் மருத்துவர் செங்குட்டுவன், மூளை மற்றும் முதுகு தண்டுவடம் அறுவை சிகிச்சை மருத்துவர் ஜோஸ் ஜோஸ்பர், மருத்துவர் சந்தோஷ்குமார் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தனர். உலக பக்கவாத அமைப்பில் காவேரி மருத்துவமனைக்கு மதிப்புமிக்க வைர அந்தஸ்து கிடைத்திருப்பது குறித்து அறிவிப்பதில் பெருமை அடைகிறோம். மேம்பட்ட சிகிச்சை முறைகள், சரியான நேரத்தில் தலையீடுகள் மற்றும் அதிநவீன வசதிகள் மூலம் பக்கவாத நோயாளிகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த பராமரிப்பை, சிகிச்சை ஆகியவற்றை வழங்குவதற்கான மருத்துவமனையின் உறுதிப்பாட்டை இந்த அங்கீகாரம் எடுத்துக்காட்டுகிறது. மருத்துவ பராமரிப்பு, நோயாளி விளைவுகள் மற்றும் விரிவான பக்கவாத மேலாண்மை ஆகியவற்றின் மிக உயர்ந்த தரங்களை தரத்தையும் மேம்படுத்த நோயாளியை மையமாக கொண்ட அணுகுமுறையையும் பயன்படுத்துகிறது என தெரிவித்தனர். நிரூபிக்கும் சுகாதார நிறுவனம் டபிள்யூஎஸ்ஓவின் வைர அந்தஸ்து வழங்கப்பட்டு வருகிறது. எமது மருத்துவமனை சுகாதார பராமரிப்பில் புதிய அளவுகோல்களை தொடர்ந்து அமைத்து வருகிறது. அதிநவீன மருத்துவ தொழில்நுட்பத்தையும் பக்கவாத நோயாளிகளின் சுகாதார விளைவுகளையும் வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்த நோயாளியை மையமாக கொண்ட அணுகுமுறையையும் பயன்படுத்துகிறது என தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார் மூளை மற்றும் முதுகுதண்டுவட சிகிச்சை நிபுணர் மருத்துவர் ஜோஸ் ஜோஸ்வர். அப்போது பேசுகையில்.
நாங்கள் ரொம்ப பெருமையாக இன்றைக்கி என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, வேர்ல்ட் ஸ்ட்ரோக் ஆர்கனைசேஷன் ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன். அவங்க வந்து all over the world stroke பக்கவாதத்துக்கு முறையாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறோமா இல்லையா அப்படின்னு கைட்லைன்ஸ் அவங்க ட்ரா பண்ணுறது அவங்க தான். அவங்க பண்ண ஸ்டடியில் நமக்கு வந்து டைமண்ட் அவார்டு கொடுத்துருக்குறாங்க. மூணு லெவல் ஆஃப் அவார்டு உண்டு, gold, platinum and diamond. Diamond தான் நம்பர் ஒன். நமக்கு அந்த அவார்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த அவார்டு நம்ம திருச்சி மக்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே வரும்போது அவங்களுக்கு வேர்ல்டு கிளாஸ் ட்ரீட்மெண்ட் இங்கே கிடைக்குது. ஒருவேளை ஸ்ட்ரோக் வந்து வேற ஒரு ஊரில் யூஎஸ்ஓ எங்கேயாவது வந்து என்ன ட்ரீட்மெண்ட் கிடைக்குமோ அதே ட்ரீட்மெண்ட் இங்கே கிடைக்குது, எந்த குறைவும் இல்லாமல் கிடைக்குது. அதுதான் நம்மளோட ஹைலைட், இந்த அவார்டோட ஹைலைட்டு.
எத்தனை வருஷம் ஸ்டடி பண்ணுங்க சார் காவேரி மெடிக்கல் இந்த ட்ரீட்மெண்ட்டை குறித்து இந்த அவார்டு கொடுக்கறதுக்கு?
சார், நம்ம ஆக்சுவலாக வேர்ல்ட் ஸ்ட்ரோக் ஆர்கனைசேஷனோட நம்மளோட டைஅப் வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் எயிட்டில் ஆரம்பித்தோம். அதுலேருந்து நம்ம வந்து அவங்க கூட பேசி அவங்க கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம கேட்டகரி எல்லாம் ஃபில் பண்ணி நம்ம வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து நமக்கு வந்து அவார்ட் கன்சிஸ்டண்ட்டாக அவங்க வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ வந்து டுவெண்ட்டி த்ரீ, டுவெண்ட்டி ஃபோர், இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ அந்த ஸ்டேட்டஸில் எப்போவுமே தான் இருக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு ஆன்கோயிங் ஸ்டடி. அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க நம்ம, ஏன்னா திடீர்னு வந்து டேட்டா கரெக்டாக பண்ணுறோமா இல்லையா, இல்லை நம்ம ட்ரீட்மெண்ட்டில் நம்ம சைடில் எதுவும் கேப்ஸ் வருதுன்னா அவங்க சஜஸ்ட் பண்ணுறது ஹெல்ப்புக்கு. ஸோ இது வந்து ஆன்கோயிங் ஸ்டடி.
இந்தியாவில் நம்ம ட்ரீட்மெண்ட் எப்படி சார்? இந்தியாவில் நம்ம திருச்சி
சார், அதாவது எப்படி சொல்கிறது, நமக்கு வந்து சவுத்தில் வந்து one of the major stroke treatment centers நம்ம தான். அதுக்கு வேண்டிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. எதுவுமே ஒரு பேஷண்ட் வந்துட்டாங்க அப்படின்னா சார் இது இல்லை சார் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. உலகத்தில் என்னெல்லாம் கைட்லைன்ஸில் சொல்கிறாங்களோ அவ்வளவும் இங்கே இருக்குது. ஸோ நாங்கள் வந்து we call ourselves as complete stroke care center or comprehensive stroke care center.
வருஷம் எத்தனை பேஷண்ட்ஸ் அட்மிட் ஆகுறாங்க? இது மாதிரி எப்படி பாதிக்கப்படுறாங்க? எத்தனை பேஷண்ட் அட்மிட் ஆகுறாங்க?
சார், இந்தியாவில் வந்து ஆக்சுவலாக நம்பர் ஹையாக தான் இருக்கும். எப்படின்னா நாங்கள் சொல்கிறது இப்போ இந்த டபிள்யூஎஸ்ஓ க்ரைட்டீரியாக்குள்ளே வரணும்னா ஸ்ட்ரோக் வந்து அவங்க வந்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே இங்கே வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்டே வந்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே முடிக்கணும். அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் வந்து வருஷத்துக்கு வந்து இந்த கேட்டகரிக்குள்ளே ஒரு three hundred to four hundred patients வருவாங்க, கூட தான் வருவாங்க,
சார், இன்னைக்கு சிட்டியில் போதுமான விழிப்புணர்வு இல்லை. ஓரளவுக்கு ஏதாவது ஸ்ட்ரோக் வந்துச்சு அப்படின்னா அவங்க டேரெக்டாக ஹாஸ்பிட்டல் கம்யூனிகேட் பண்ணுறாங்க. நான் கிராமப்புறங்கிறது அது விவசாயிகள் தான் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஸ்ட்ரோக்குங்கிறது போதிய அளவுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை. அவங்க அந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா அதை சாதாரணமாக நினச்சிட்டு அப்படியே விட்டுறாங்க. அது உயிரிழப்பு கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
வரும்.
ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு கைட் பண்ணுவோம்?
இப்போ என்ன பண்ணுறோன்னா நாங்கள் வந்து ஸ்ட்ரோக் எஜுகேஷன், அதாவது அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து டிஃப்ரெண்ட் பிளேசஸ் நடத்துகிறோம். ஊர் மக்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி கேள்வி கேட்குற மாதிரியும் நாங்கள் நடத்துகிறோம். ஒன்று. ரெண்டாவது, ஊரில் உள்ள டாக்டர்ஸ் கிட்ட எல்லாம் நாங்கள் வந்து ரெகுலராக போய் பேசுகிறோம். ஸோ இப்போ வந்து திருச்சி பக்கத்தில் சரி ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் தள்ளி ஒரு கிராமத்தில் வருது ஸ்ட்ரோக் அப்படின்னா அங்கே உள்ள பேஷண்ட் அங்கே பக்கத்தில் டாக்டர் கிட்ட போயிட்டாலே அவங்க எங்ககிட்ட ஃபோன்லேயே கேட்டு ஒருவேளை ஒரு சப்போர்ட்டிவ் ட்ரக் கொடுக்கணுனாலும் கொடுத்து இங்கே ஷிஃப்ட் பண்ணாலும் ஷிஃப்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து நல்ல டைப் நம்ம திருச்சி சுற்றி ஒரு one twenty to one fifty கிலோமீட்டர்ஸ்குள்ளே உள்ள முக்காசி ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு நமக்கு வந்து ஒரு லிங்க் இருக்குது. டாக்டர்ஸ்
ஸ்ட்ரோக் வராது, ஃபோன் டிவி பார்க்கணும்
ஸ்ட்ரோக் வராமல் இருக்க
என்ன காரணம்?
ஸ்ட்ரோக் வர்றதுக்கு காமன் காரணம் வந்து நம்மளுடைய மாடர்ன் லைஃப் ஸ்டைல் தாங்க. ஒன்று ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம எல்லாருக்குமே வேலையில் ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தி இருக்குது. ரெண்டாவது லைஃப் ஸ்டைல், நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப உட்காந்து பழகிட்டோம். ஃபோன் வந்து ரொம்ப நேரம் பார்க்கக்கூடாது. அந்த ஃபோனை குனிஞ்சு பார்க்கறது கழுத்துக்கும் நல்லதில்லை. ப்ளஸ் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போது sitting is the new smoking அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா ஒரு ஆள் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே உட்கார ஆரம்பித்தாலே சிகரெட் ஸ்மோக் பண்ணுறது ஈக்குவல் அது. ஏன்னா நம்ம மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி ஸ்லோ டவுன் ஆகிடுறதுனால. ஸோ ரொம்ப நேரம் உட்காரக்கூடாது. வாரத்துக்கு வந்து at least one fifty minutes of activity வேணும். அப்படின்னா twenty to thirty minutes per day பண்ணாதான் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஒன் ஃபிஃப்டி மினிட்ஸ் பண்ண முடியும். ஒரு நாளுக்கு குறைஞ்சது ஒரு six thousand to eight thousand steps கண்டிப்பாக நடக்கணும்.
ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட் கண்டிப்பாக தவிர்க்கணுங்க. அண்ட் ஃபுட் வந்து அந்த டைமுக்கு தான் சாப்பிடணும். ராத்திரி லெவனுக்கு வந்து ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் போட்டால் கிடைக்குது, இல்லை வெளியே போனால் பிரியாணி கிடைக்குதுன்னு கண்டிப்பாக நம்ம வந்து அந்த வெளியில் உள்ள அந்த டயட் வந்து தேவையில்லாமல் எடுக்கக்கூடாது. இது இல்லாமல் இப்போ வந்து கொஞ்சம் ஃபேஷனபிளாக ஸ்மோக்கிங், ஆல்கஹால் ரொம்ப ஃபேஷனபிளாக போச்சு, அதுவும் கண்டிப்பாக தவிர்க்கணும். இதெல்லாம் பண்ணி நமக்கு ஒருவேளை பிபி இல்லை சுகர் இருக்குது, இல்லை நம்ம ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, நம்ம அப்பா அம்மாவுக்கு இருக்குது அப்படின்னா நம்மளும் நம்ம உடம்ப ஹெல்த் செக் பண்ணி கண்டிப்பாக இதை கண்ட்ரோலில் வைக்கிறது ரொம்ப நல்லது.
எந்த ஏஜ் அதிக அளவு மாட்டாங்க? எந்த ஏஜ்?
ஸ்ட்ரோக் ஸ்ட்ரோக்கு ஏஜ் வரம்பே கிடையாதுங்க. நாங்கள் வந்து பிறந்த குழந்தையிலேருந்து ஈவன் எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் பார்த்துருக்கோம். மோர் காமன் வந்து அந்த ஐம்பது அறுபது வயசு தாண்டும் போது வரும். பட் இப்போ இந்த stress, life style and food and smoking ஆல்கஹால்னால younger age குரூப்லேயே பார்க்குறோம். டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்லேயே ஸ்ட்ரோக் வந்து நாங்கள் ரொம்ப காமனாகவே பார்க்குறோம். அதுக்கு தனியாக நாங்கள் கேட்டகரைஸே பண்ணிவிடுவோம். ஸ்ட்ரோக் இன் யங்குன்னு தான் நாங்கள் அதை வந்து தனியாக டிஸ்கஸ் பண்ணுவோம்.
இதெல்லாம் இப்ப இதய பாதிப்பு ஏற்படுமா? ஸ்ட்ரோக் வரும்போது இதய பாதிப்பு ஏற்படுமா உங்களுக்கு? அதனால heart attack ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
எப்போவுமே ஸ்ட்ரோக் அதாவது எப்படின்னா நாங்கள் ஸ்ட்ரோக்கை வந்து இப்போ வந்து அட்டாக்குன்னு தான் சொல்கிறோம். ஸோ heart attack இல்லை brain attack, நம்ம உடம்புல உள்ள ரத்த குழாய்கள் தான் ரத்தத்தை கொண்டு போய் இருதயத்துக்கும் மூளைக்கும் கொடுக்குது. இதில் சின்ன சின்ன அடைப்புகள் வர்றது தான் நமக்கு heart attack and brain அட்டாக்காக வர்றது. அதனால heart attack வந்தாலோ brain attack வந்தாலோ நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா heart attack வந்த நபருக்கு brain attack வரலாம், brain attack வந்த பேஷண்ட்டுக்கு heart attack கண்டிப்பாக வரலாம்.
ஸ்ட்ரோக் பாதிக்கப்பட்டவங்க heart attack வர வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தாகணும்.